இன்றைக்கி நம்ம poori kizhangu masala எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து 3 உருளைக்கிழங்கு பெருசாக எடுத்துரு, சின்ன சின்னமாக. இதுக்கு வந்து 3 சின்ன உருளைக்கிழங்கு வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா குக் பண்ணியாச்சு. இது 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம், கடுகு உளுந்த பருப்பு அரை அரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது வந்து பச்சை மிளகாய் வந்து நான் ஒன்று தான் வச்சுருக்கேன். 2 வெங்காயம் 3 உருளைக்கிழங்குக்கு ஒரு பச்சை மிளகாய் ரொம்ப ரொம்ப குறைச்சி. நீங்கள் வேணும்னா இன்னும் 2 எடுத்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து உருளைக்கிழங்குக்கு தோல் எடுத்துட்டேன். இதை வந்து கொஞ்சம் மசிச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக நல்லா நைஸாக மாவு மாதிரி பண்ணக்கூடாது. இப்படி ஒன்று ரெண்டாக பெருசு பெருசாக இருக்கணும் இடையில. இப்போ நான் மசிச்சு வச்சுருக்கதை பார்த்தீங்கன்னா தெரியும், இடையில இடையில பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நான் மசிக்கலை. இதை அப்படியே தனியாக வச்சுக்குவோம். இப்போ அதெல்லாம் வெங்காயத்தெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்குவோம். இப்போ கடுகு உளுந்த பருப்பு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இதை போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா ப்ரௌன் கலர் கிடைக்கிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நீள் நீளமாக நறுக்கணும் வெங்காயத்தை, அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கிழங்குக்கே எப்போவுமே நீள் நீளமாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்குங்க நைஸாக. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பு இதை வேக விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுருங்க. இப்போ நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ பார்ப்போம். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். இது கொஞ்ச நேரம் உருளைக்கிழங்கு சேர்ந்துக்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிச்சிச்சுன்னா வெங்காயமும் கிழங்கும் நல்லா சேர்ந்தாப்புல வந்துடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் நீங்கள் இறக்கிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி பதம் இருக்கணும். இப்போது பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.